கங்கையில் சமாதி அடைகின்றேன். Vendhar Movies Madhan கடிதம். என் நண்பர்களுக்கு, என் உயிர் வேந்தருக்கு, என் குடும்பத்தினருக்கு. ஒரு ஜீரோவில் தொடங்கி ஜீரோவில் முடிகின்றது என் வாழ்க்கை. கடைசியில் என்ன ஒரு நிம்மதி. காசியில் கங்கையில் சமாதி அடைகின்றேன். காசி விஸ்வநாதர் இருக்கும் இடத்தில் மரணம் அடைந்தால் அடுத்த ஜென்மம் இல்லை. எனக்கு அடுத்த ஜென்மம் வேண்டாம். எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் செல்கின்றேன். என்னிடம் அட்மிஷன் பணம் தந்தவர்களும் எனக்காக சினிமாவில் முதலீடு செய்தவர்கள் பயப்பட வேண்டாம். பணம் எஸ் ஆர் எம் நிறுவனத்திலும் எம் ஜி எம் நிறுவனத்திலும் பாதுகாப்பாக உள்ளது. நீங்கள் அவர்களிடம் பெற்றுக் கொள்ளலாம். என் வாழ்வில் எனக்கு தெரிந்த ஒரே மந்திரம் வேந்தர். எனக்கு ஒரு பெயரை கொடுத்து என்னை எந்த உலகத்துக்கு காட்டியவர். எஸ் ஆர் எம் நிறுவனம் என்றால் அட்மிஷன். சினிமாவில் கட்சியில் Madhan தான் என்று பெயரை கொடுத்தவர். என் தலைவருக்காக வாழ்ந்தேன், தலைவனால் போகின்றேன். S R M group number ஒன்னாக வர வேண்டும் என்று பாடுபட்டேன். எஸ் ஆர் எம்க்கு எந்த ஒரு பிரச்சனை என்றால் முதலில் நான் நின்றேன். எஸ் ஆர் எம் என்று ஒரு யூனிவர்சிட்டியாக வளர்வதற்கு எங்கள் குரூப் ஒரு காரணம். எல்லா சீட்டும் ஃபுல், எல்லா இடத்திலும் வேலை. எப்படி சாத்தியம்? இது வேந்தருக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் எஸ் ஆர் எம் இல்லாத எல்லா காலேஜ் சேர்மேனுக்கும் மதனை தெரியும். ஏனென்றால் எனக்கு வேந்தர் மேல் உள்ள வெறி. அவர் மனம் வருத்தப்படக்கூடாது என்று அவருக்காக எல்லாம் செய்தேன். மாணவர்கள் கல்லூரியில் செலுத்த பணம் குறைவாக இருக்கும், ஆனால் கல்லூரிக்கு போகும் பணம் நிறைவாக இருக்கும். எப்படி எல்லாம் என் கையில் இருந்து என் முயற்சி. என் தலைவனிடம் பேர் வாங்க வேண்டும், தலைவர் எப்போதும் என்னை கூட வைத்துக் கொள்ள வேண்டும் என்று வெறி. நீங்கள் நம்பாமல் இருக்கலாம். என்னிடம் எட்டு வருடமாக உள்ள பெற்றோர் அட்ரஸ், மாணவர்கள் போன் நம்பர் உள்ளது. நீங்கள் விசாரிக்கலாம். திருச்சி மருத்துவக் கல்லூரி பெர்மிஷன் கிடைக்கவில்லை. இரண்டு வருடமாக நடக்கவில்லை. முகம் வாடியது. நான் என்ன செய்தேன், எவ்வளவு செய்தேன் என்று அவருக்கு தெரியாது. ஆனால் என் நண்பர்களுக்கு தெரியும். எல்லாத்துக்கும் ப்ரூஃப் உள்ளது. இந்த வருடம் P R and U R medical admission NEET exam இருந்தது. நூத்தி இரண்டு சீட் ஃபுல்லாக உள்ளது. மாணவர்கள் திருச்சி மெடிக்கல் காலேஜ் ஒரு வருடமாக வெயிட் செய்கிறார்கள். எப்படி? எல்லாம் நான் பட்ட உழைப்பு. ஐஜேகே பார்ட்டி கட்சி தொடங்கி முதல் மாநாடு. சென்னையில் வெளி மாநில மாணவர்கள் நூறு பஸ் மாணவர்கள் கலந்து கொண்டனர். எப்படி பீகார் எலெக்ஷன் பதினாலு தொகுதிகளில் ஐஜேகே நின்றது? எப்படி கட்சி தொடங்கி ஆறு மாதம் இருக்கும்போது எப்படி எம்எல்ஏ எலெக்ஷன் சவுத்தில் ஐஜேகே எப்படி வந்தது? பிஜேபி மாநாடு, councillor election, Pudukkottai by election, Perambalur M P election யார் செலவு செய்தது? நான் தான். நான் பொய் சொல்லவில்லை. இல்லத்தை இணையதளத்தில் யூடியூபில் பார்க்கலாம். ஒரு படத்தில் டைரக்டர் சங்கர் வேந்தர் ஐயாவின் பெயரை கேவலப்படுத்தியதால் வந்ததுதான் இந்த Vendhar Movies. எத்தனை படம் பண்ணினோம், எல்லாம் நஷ்டம். தலைவா படம் இவர் பேர் போட்டதால் படத்தையே நிறுத்திவிட்டார்கள். லிங்கா, பாயும் புலி எல்லாம் நஷ்டம் இருந்தாலும் Vendhar Movies நிற்கவே இல்லை. இன்னும் படம் எடுத்துக்கொண்டே இருக்கின்றது. என் ஐயா பெயரில் உள்ளது. அதனால் எல்லாம் நல்லா தான் போகுது. அப்புறம் ஏன் இந்த முடிவு? ஐயா குடும்பத்துக்கு சந்தேகம் வருது. என்ன சந்தேகம்? Madhan இவர் பையனா? இவர் ஏன் மதனுக்கு முதலிடம் கொடுக்கின்றார்? ஐயாவிற்கு பிரஷர். ஆனால் என்னை விட்டு கொடுக்கவில்லை.
எனக்கு வந்தது என்ன? இன்கம் டேக்ஸ் ரேட் ஆறரை கோடி போச்சு. ஒரு பொய் என் மேல் எம் ஆர் ரவி ரெக்கமெண்டேஷன்ல ரவி சார் கட்சியில் வாரார். அட்மிஷனுக்கு மதனை வரவிடக்கூடாது. கட்சியில் மதனை வெளியே கொண்டு வர வேண்டும். ஐயாவையும் மதனையும் பிரிக்கணும். ஏதோ சொத்தை என் பெயரில் எழுதி வைத்து விடுவார் என்று கேரளா போய் பில்லி சூனியம் வர வைத்து விட்டாச்சு. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனா கடந்த ஆறு மாதமாக ஐயா என்னிடம் பேசுவது இல்லை. போன் கட் பண்றாரு. நேத்து கூட காசு அனுப்ப சொல்ல சுகுமார் போன் பண்றாரு. நான் யாருக்கு வாழ்ந்தேனோ யாருக்கு செலவு பண்ணினேனோ அவரே பேசுவது இல்லை. எலெக்ஷனுக்கு கூப்பிடவில்லை. அதனால் இந்த முடிவு. நான் போறேன். ஆல்ரெடி இது புதுசு இல்லை. நவம்பர் முப்பது ட்ரை பண்ணினேன், முடியல. சோ இப்பதான் நான் போறேன். எட்டு வருடமாக நான் எஸ்ஆர்எம்க்கு போட்ட ஸ்டூடெண்ட் லிஸ்ட் நான் இதில் சேர்த்திருக்கின்றேன். Vendhar movies Vendhar T V bank statement connections பார்த்து சொல்லலாம். Vendhar T V bank statement connection பார்த்தால் தெரியும். இன்கம் டேக்ஸ் ரெய்டில் எடுத்து பேமெண்ட் எஸ்ஆர்எம் வாங்கியுள்ளது. வேந்தர் டிவி சேட்டலைட் டெலிகாஸ்ட் ஆகும் படங்களில் நிறைய படங்கள் என் பெயரில் உள்ள இருக்கும். அதுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டும் நான் வாங்கி இருக்க மாட்டேன். இன்னும் நிறைய மேட்ரு இருக்கு. நான் இல்லாவிட்டால் என்ன, என் உயிர் நண்பர்கள் பிரஸுக்கு வருவார்கள். நான் லாஸ்டா கேட்பது என்னன்னா, இந்த நான் அனுப்பிய list P six slash U six மாணவர்கள் எல்லாம் காலேஜ் சேரணும். அவர்களிடம் வாங்கி பணம் உங்களிடம் முழுமையாக கொடுக்கப்பட்டுள்ளது. நீட் வந்தால் அவர்களுக்கு அந்த பணம் திரும்ப கொடுக்கப்பட வேண்டும். Vendhar Movies மேல் எந்த கடனும் வரக்கூடாது. இதையும் மீறி நீங்கள் என் நண்பர்களோ என் குடும்பத்தையோ தொந்தரவு செய்தால் உங்களையும் கடவுள் மன்னிக்க மாட்டார். சோ ஐயா, நான் உங்களை பார்க்காமல் போகின்றேன். என் கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள். Vendhar Movies Madhan இப்படி ஒரு கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு எங்கேயோ கிளம்பி சென்று விட்டாராம். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.